Outward appearance shows my inward attitude. Do you agree with me? சத்தமா சொல்லுங்க. இது சொன்னாலும் உங்களுக்கு கை தூக்க மாட்டீங்க. நான் எதுக்கு வேஸ்டா உங்களுக்கு கை தூக்க சொல்லணும்? எல்லாம் நிற்கிறது. தம்பி எதிரே ஐயா எங்க இருக்கிறார்? ஐயா எங்க இருக்கிறாருன்னு கேட்டேன். எதிரே இருக்கிறார். இதெல்லாம் எதிராய் இருக்கிறது, எதிரே இருக்கிறது. தூக்கம் வருமா? கண்ணை திறந்தா யாரு? வழக்கு. கண்ணை திறந்தா வியாதி. கண்ணை திறந்தா கொடுமை. கண்ணை திறந்தா ஆல்வேஸ். நல்லா கவனிங்க. Good people have bad things and bad people have good things. எத்தனை ஒத்துக்கிறீங்க? Good people have bad things and bad people have good things. இருக்குதா இல்லையா? நல்லா குடிக்கிறான், நல்லா கொழு கொழுனுங்கிறான். என் வீட்டு பக்கத்தில் ஒரு ஆள் இருக்கார், அவர் பேர் ஐசக். காலை முதல் மாலை வரை கோப்பையில என் குடியிருப்பு. தமிழ் புரியலையோ? புகை வண்டி இருபத்தி நாலு மணி நேரம் இருப்பாரு. பக்கத்து வீடு தான். பாஸ்டர் குட் மார்னிங் வாரு, மத்தியானம் பாஸ்டர் குட் ஈவினிங் வாரு. கல்லு மாதிரி இருக்கிறாரு. எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. நெவர் ஸ்மோக்ட், நெவர் ட்ரிங்க். ஒரு நான் என்ன அதாவது வெஜிடேரியனா இருந்ததை நான்வியா மாத்தின இந்த பெருமை ஐயாவுக்கு தான் சாரும். கேட்டுற மாட்டீங்களா? நான் நான்வியா இருந்தவர், சாரி வெஜிடேரியனா இருந்தவர் என்ன மாத்திட்டாரு? நேற்று கூட சொன்னாரு, சாக போறது எப்ப சாக போறது, நல்லா சாப்பிடுங்கன்னாரு. அவனுக்கு என்ன தூங்கி விட்டான், அகப்பட்டவன் நான் அல்லவா? சரி, இப்படிப்பட்ட நேரத்தில் பிரதர் அந்த சபைக்கு வருவீங்களா? அவருக்கு ஒண்ணுமே புரியல. வழக்கு, வாதை, கொடுமை, தீவினை, அக்கிரமம், ஜெபம் பண்றீங்க, ஒண்ணுமே கேட்கல. சபைக்கு வருவீங்களான்னு கேட்டேன். அவர் பத்தி சொல்லுங்க. அப்படியா? ஒரு மாதிரி அப்செட் ஆகுது. தம்பி, what about you? Everything is against you. Will you preach the Sunday? You won't preach. You will preach. அவருக்கு கை தட்டுவோம். தம்பி, அடுத்த வாரமே எல்லாம் வந்துடும். ரொம்ப கஷ்டம் தம்பி. நான் சொல்லட்டுமா? I will think over. நிற்க முடியாது. எனக்கு எனக்கு என்ன கிரிட்டிசைஸ் பண்ற எங்க உட்காந்துக்கிறார்? எதுக்கு உட்கார்ந்துருக்கிறார்? எனக்கு குறை சொல்லி இங்க உட்கார்ந்துருக்கிறார். வழக்கு ஒரு பக்கம், வாதை ஒரு பக்கம், தீவினை ஒரு பக்கம், கொடுமை ஒரு பக்கம், கொள்ளை ஒரு பக்கம். இப்படிங்க ஜெபம் பண்ண முடியுமா? நேற்று கூட சொன்னேன். ஐயா ஐயா கிட்ட ஒரு சிஷ்யன் ஒருத்தர் இருந்தான். ஒரு சிஷ்யன். அவன் ஒரு நாள் என்ன பாஸ் சொல்றான், பாஸ்டர் நீங்க போன வாரம் ஒரு ஆண்டி ஒரு குண்டு ஆண்டிய ஸ்கூட்டர்ல கூட்டு போனீங்க, மஞ்சா.